ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் இவற்றை முயல்க. நீங்கள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலில் ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கீழ்காணும் உருவங்களின் சுழல் சமச்சீர் தன்மை வரிசையை காண்க. சுழல் சமச்சீர் தன்மை அது எத்தனை முறை சுழலுன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, இதில் இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு. அப்போ மூணு இருக்குது. அப்போ இதுக்கு வரிசை பார்த்தீங்கன்னா மூணுன்னு வரும். அதே மாதிரி இதுவும் பாருங்கள், இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு. இதுவும் சுழலும் பார்த்தீங்கன்னா மூணு முறை சுழலும். அப்போது வரிசை இது கூட மூணு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, சமபக்க முக்கோணத்தின் சுழல் சமச்சீர் தன்மையை வரிசையை காண்க. சமபக்க முக்கோணம் பார்த்தீங்கன்னா மூணு பக்கமே சமமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு முக்கோணம் பாருங்கள், இதுக்கு ஏ, இது பி, இது சின்னு பேர் கொடுத்துருங்க. அப்போது பேர் கொடுத்தீங்கன்னா கேபிட்டல் ஏன்னு பேர், ஏபிசின்னு இந்த மாதிரி பேர் கொடுத்துருங்க. அப்போ மூணு பக்கமும் சமச்சீரான எத்தனை பக்கம் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணுனா இதுக்கும் வரிசை கூட மூணே தான் வரும். அப்போ பாருங்கள், சமபக்க முக்கோணத்தின் முக்கோணத்தின் சுழல் சமச்சீர் தன்மையின் தன்மையின் வரிசை மூணு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இவற்றை முயல்கள் இருந்தது. இந்த ரெண்டு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?